sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். செம்மணி விவகாரத்துக்கு பெரும் சிக்கலாக மாறிவரும் AI பயன்பாடு. வனவள திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க மும்முரம் காட்டும் அனுர அரசாங்கம். கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவித்தல். குருநாகலில் கட்டடம் ஒன்றில் பாரிய தீ விபத்து. பறிபோகும் நிலையில் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தின் காணி. அணையா விளக்கு போராட்டத்தில் வெடித்த குழப்பம். செம்மணி மனித புதைகுழி பேரவலம். அகழ அகழ சிறுவர்களின் மனித எலும்புக்கூடுகள். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் மீட்கப்பட்டுள்ள மனித எச்சங்களை AI தொழில்நுட்பம் மூலம் மீள உருவாக்குவது பிழையான விடயமாகும் என சட்டத்தரணி பெனிஸ்லஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் செம்மணியில் மனித எச்சங்களை புகைப்படம் எடுக்கும் கலைஞர்கள் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதை உருவாக்க வேண்டாம் என குறிப்பிடுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இந்த AI தொழில்நுட்பம் ஒரு உண்மையான ஆதாரத்தின் நம்பகத்தன்மையை குறைத்துவிடும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவ்வாறான AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி புகைப்படங்களை உருவாக்குவோமானால் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை குறைக்கும் ஒரு விடயமாக அமையும் என அவர் இதன்போது குறிப்பிட்டிருந்தார். வவுனியாவில் கூகுள் வரைபடம் மூலம் வனவள திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட 25,000 ஏக்கர் காணி மற்றும் குளங்களை விடுவிப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகளை முன்னெடுத்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ திலகநாதன் தெரிவித்தார். வவுனியாவில் உள்ள அவருடைய அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வவுனியா மாவட்டத்தில் வாழ்கின்ற இடம்பெயர்ந்த மக்களுக்கும் காணியற்ற மக்களுக்கும் புதிதாக திருமணம் முடித்து காணிகளற்ற குடும்பங்களினதும் நன்மை கருதி அவர்களுக்கு ஒரு தீர்வை வழங்குவதற்கான நடவடிக்கையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எடுத்துள்ளது. அந்த வகையில் கடந்த 2012ஆம் ஆண்டில் வவுனியா மாவட்டத்தில் கூகுள் வரைபடத்தின் மூலம் வனவள திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட அனைத்து காணிகளையும் விடுவிப்பதற்கு தீர்மானித்துள்ளோம். குறிப்பாக இந்த மாவட்டத்தில் அண்ணளவாக 25,000 ஏக்கர் காணிகள் அவ்வாறு கையகப்படுத்தப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்திலும் வனவள திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் 52,000 ஏக்கர் காணிகள் காணப்படுகின்றன. அவை அனைத்தையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விரைவில் விடுவிக்க உள்ளது. அந்த காணிகளை அதன் உரிமையாளர்களுக்கும் காணிகளற்ற மக்களுக்கும் வழங்குவதற்கான துரித நடவடிக்கையை நாம் மேற்கொள்ள உள்ளோம். அத்துடன் வவுனியாவில் 849 குளங்கள் காணப்படுகின்றன. அதில் 221 குளங்கள் வனவள திணைக்களத்தின் எல்லைக்குள் அமைந்துள்ளன. இவற்றில் தற்போது 44 குளங்களை உடனடியாக விடுவித்து அவற்றை மீளவும் புனர்நிர்மாணம் செய்து மக்களின் பயன்பாட்டுக்கு வழங்க தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் காடு மண்டி காணப்படுகின்ற ஏனைய 149 குளங்களை மீட்டு அவற்றை சுத்தப்படுத்தி மக்கள் பாவனைக்கு விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகள் விரைவில் முன்னெடுக்கப்படும். இந்த வருடத்திற்குள் அந்த பணிகள் ஆரம்பிக்கப்படும். இந்த மாவட்டத்தில் 6 பெரிய நீர்ப்பாசன குளங்கள் காணப்படுகின்றன. அவற்றை புனரமைப்பதற்காக 780 மில்லியன் ரூபாய் தேவைப்படுகிறது. இந்த நிதியை அடுத்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காணி விடுவிப்பின் முதல் கட்டமாக நெடுங்கேணியில் வனவள திணைக்களத்தால் கையகப்படுத்தப்பட்ட காணிகளில் விடுவிக்கப்பட வேண்டிய இடங்களை அடையாளப்படுத்துகின்ற ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை ஆரம்பித்து வைத்தோம். வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர், வனவள திணைக்கள அதிகாரிகள், பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். எதிர்வரும் காலங்களில் வடக்கு கிழக்கு மாகாண அபிவிருத்திக்காக உலக வங்கி $1 பில்லியன் நிதியை வழங்க உள்ளது. இதன் மூலம் வடக்கு கிழக்கு மக்களின் பொருளாதாரத்தை வளம் பெறச் செய்து அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதற்குரிய நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பயங்கரவாத தடை சட்டத்தை நாட்டில் இல்லாமல் செய்வதே தமது அரசியல் ரீதியான கொள்கையாக ஆரம்ப காலத்தில் இருந்து காணப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி பொதுத் தேர்தலின் போதும் ஜனாதிபதி தேர்தலின் போதும் இதற்கான வாக்குறுதிகளை வழங்கியமை தொடர்பிலும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதன்போது நினைவுபடுத்தினார். ஜனாதிபதியும் இந்த விடயம் தொடர்பில் அதிக அக்கறை செலுத்துவதோடு நீதியமைச்சரும் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக அவர் கூறினார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை பரிந்துரைப்பதற்கு ஏற்கனவே குழுவொன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான புதிய சட்டங்களை பகுப்பதற்கும் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டியுள்ளார். 2026ஆம் ஆண்டு தரம் ஒன்றுக்கான புதிய மாணவர்களை அரசாங்க பாடசாலைகளில் சேர்ப்பது தொடர்பான சேர்க்கை செயல்முறை வழிகாட்டல்களை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. இதன்படி கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.moe.gov.lk என்கின்ற இணையதளத்தில் குறித்த மாதிரி விண்ணப்பங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. 2026ஆம் ஆண்டில் தங்கள் பிள்ளைகளை அரச பாடசாலைகளில் முதலாம் தரத்தில் சேர்க்க விரும்புகின்ற பெற்றோர்கள் அல்லது சட்டப்பூர்வ பாதுகாவலர்கள் மாதிரியில் இருக்கும் அறிவுறுத்தல்களின்படி தயாரிக்கப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். சமர்ப்பிக்கப்படும் விண்ணப்பங்களை ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு முன்னர் சம்பந்தப்பட்ட பாடசாலைகளின் அதிபர்கள் பதிவு தபாலில் அனுப்ப வேண்டும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. குருநாகலில் உள்ள கட்டடம் ஒன்றில் நேற்று பிற்பகல் பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குருநாகல் கொழும்பு வீதியில் பதுராக்கல பகுதியில் அமைந்துள்ள கட்டடம் ஒன்றில் இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாரிய புகை மூட்டத்துடன் தீ எல்லா திசைகளிலும் பரவிய நிலையில் மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தியுள்ளனர். தீ விபத்துக்குரிய காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரலாற்று பிரசித்தி பெற்ற திருகோணமலை திருகோணேஸ்வரர் ஆலய காணியை அடாத்தாக கையகப்படுத்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட கன்னியா வெந்நீரூற்றுக்கு அருகில் காணப்படும் சுமார் 3 ஏக்கர் விஸ்திரமுடைய காணியை சட்டவிரோத குடியேற்றவாசிகள் சட்டவிரோதமாக கட்டடங்கள் அமைத்து கைப்பற்றி வருகின்றனர். திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்றுக்கு அருகாமையில் இருந்த காணி அதன் உரிமையாளர்களால் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த காணியை கைப்பற்றும் நோக்கத்துடன் குறித்த பகுதியை சாராத சிலரால் சட்டவிரோதமாக அவசர அவசரமாக கட்டடங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபையால் தடை உத்தரவு வழங்கப்பட்ட நிலையில் சட்டத்தை மீறி கட்டடங்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த விடயம் தொடர்பில் உரிய தரப்புக்கு அறிவித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் இடம்பெறாமல் பாரதீனமாக இருப்பது குறித்த பகுதி மக்களுக்கு கவலை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக சட்டவிரோத கட்டடங்கள் அமைப்பது நிறுத்தப்பட வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் அணியாவழக்கு போராட்டத்தில் கிளிநொச்சியில் உள்ள தரப்பினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்பட்டமை முற்றிலும் தவறான கருத்து. இருப்பினும் இதற்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகிறேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் அணியாவழக்கு மூன்றாம் நாள் போராட்டத்துக்கு கிளிநொச்சியிலிருந்து ஏராளமான மக்கள் வருகை தந்தனர். அதற்கான அழைப்பை நானும் விடுத்த நிலையில் அங்கு ஏற்பட்ட குழப்பகரமான சூழலுக்கு ஸ்ரீதரன் தலைமையில் கிளிநொச்சி தரப்பிலிருந்து வந்தவர்கள் காரணம் என்ற ரீதியில் குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த கருத்து முற்றிலும் தவறான கருத்து. இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், என் மீது சேறு பூசும் தனிப்பட்ட நோக்கில் மக்களை அவமதிக்கிறார்கள். அதற்காகவும் மற்றும் தவறு இல்லாவிட்டாலும் அந்த குழப்பகரமான சூழலுக்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகிறேன் என அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து 2 சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்மதி தொழில்நுட்பத்தினூடாக அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களில் முன்னெடுக்கப்பட்டிருந்த அகழ்வின் போது சிறுவர்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி SV Niranjan தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வெளியிட்டார். மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், 2 சிறுவர்களின் எலும்புக்கூடுகளும் வெவ்வேறு இடங்களில் தனித்தனியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இதனிடையே சேலை போன்றதொரு ஆடையும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதோடு அது முழுமையாக புதைகுழியிலிருந்து அப்புறப்படுத்தவில்லை. இந்த நிலையில் ஒரே இடத்தில் பின்னிப்பிணைந்த நிலையில் சில எலும்புக்கூடுகள் தொகுதியாக காணப்படுவதால் அவற்றை துல்லியமாக கணக்கிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. சிந்துபாத்தி மனித புதைகுழியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கையில் இதுவரை சுமார் 40 எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் 34 எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி SV Niranjan மேலும் கருத்து தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஓய்வூதியம் பெறுவோருக்கு அதிகரிக்கப்பட்ட ஓய்வூதியங்கள் இம்மாதம் முதல் வழங்கப்பட உள்ளன. வரவு செலவு திட்ட அறிவிக்கப்பட்ட ஓய்வூதிய உயர்வு இம்மாதம் முதல் வழங்கப்படும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதனால் ஓய்வு பெற்ற 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் இந்த உயர்வான ஓய்வூதியத்துக்கு தகுதியுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.